சோ இன்றைக்கு நான் சொன்ன விடயம்தான் கம்பெனியினுடைய நிதி கூற்றுக்கள். இது மிகவும் முக்கியத்துவமான பாடப்பகுதி என்று சொன்ன நான் பிள்ளைகள், உங்களினுடைய பார்ட் டூ பகுதி ரெண்டுல ஓகே கட்டாய வினாவாக, முதலாவது கட்டாய வினாவாக நாற்பது புள்ளிகளை பெற்றுக்கொள்றதுக்கு, ஓகே நாற்பது புள்ளிகளை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு வினாவாக இருக்க போகுது. மொத்த புள்ளிகள்ல பத்து சதவீதம் இந்த பகுதி ரெண்டுல நீங்க இந்த கம்பெனி கணக்கை செய்யறதால பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு விதமா சொன்னா நீங்க ஒழுங்கா செய்யாட்டி இந்த பத்து வீதமான மார்க்ஸ் உங்களோட மொத்த புள்ளியிலிருந்து இழப்பு இழப்பீடு செய்யப்படும் அல்லது இழந்து போயிருவீங்க நீங்க. அப்ப கட்டாயம் இந்த கட்டாய வினாவை மிக வடிவாக தெளிவாக படிக்க வேணும். அப்ப கம்பெனியினுடைய நிதி கூற்றுக்களை தயாரிக்கக்குள்ள எங்களினுடைய இஷ்டத்துக்கு தயாரிக்கிறாது, கணக்கீட்டு நியமங்களுக்கு அமைவாக கம்பெனியினுடைய நிதி கூற்றுக்களை நாங்கள் தயாரிக்க வேணும். அதுல எல்கேஏஎஸ் பதினாறு படிச்சுனாங்க, எல்கேஏஎஸ் ஒன்று படிச்சுனாங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டு நியமங்களும் முழுமையாக படிச்சிருக்கோம். இது ரெண்டை வச்சு கொண்டு நாங்க கம்பெனி கணக்கு வேண்டதுக்குள்ள போறோம். அதுக்கு முதல் நான் இன்னும் ஒரு விடயம், இந்த எல்கேஎஸ் பதினாறு எல்கேஎஸ் ஒன்றோட இன்னும் அடுத்தடுத்த நியமங்கள் இனி வருகின்ற பாடங்கள்ல நான் விளங்கப்படுத்துவேன். இதை தவிர இந்த பங்கு வளங்கள் என்ற விடயமும் படிப்பிச்சிடலாம். பங்கு வளங்கள் என்ற விடயமும் படிப்பிச்சிடலாம். ஓகே, பங்கு வளங்கள்ல உரிமை வளங்கள், உபகார வளங்கள், ஆரம்ப வளங்கள், இடைக்காலத்துல பங்கு லாபம் வழங்குறது என்ன வித்தியாசம், என்னென்ன இரட்டை பதிவு, இப்படியான விடயங்கள் படிச்சுனாங்க. ஓகே, இந்த மூன்றையும் வச்சு கொண்டுதான் நாங்க இதுக்கு இப்ப படிக்க போற பாடத்துக்கு ஒரு பேஸ்மெண்ட் ஒன்று உங்களுக்கு கிரியேட் பண்ணிட்டேன். நான் சொன்னது போல எல்கேஎஸ் பதினாறு எல்கேஎஸ் ஒன்று படிப்பிச்சிட்டேன், அதோட பங்கு வளங்கள் படிப்பிச்சிட்டேன். இப்ப அதுல இருந்து கொண்டு அந்த பேஸை வச்சு கொண்டு நாங்கள் இனிமேல் படிக்க போற கம்பெனியினுடைய இறுதி கணக்குகளை தயாரிக்கிற பாடத்துக்குள்ள போக போறோம். சரிதானே? ஓகே, இந்த கம்பெனியினுடைய நிதி கூற்றுக்கள்ல நாங்க ஏற்கனவே பார்த்துனாங்க ஒரு பொது நோக்க நிதி கூற்றுக்கள் எல்கேஎஸ் ஒன்று படிச்சுனாங்க. ஓகே, எல்கேஏஎஸ் ஒன்று என்றது படிச்சுனாங்க. இந்த எல்கேஎஸ் ஒன்றுல பிள்ளைகள் கம்பெனியினுடைய பொது நோக்க நிதி கூற்றுக்கள் சம்பந்தமான ஒரு சில விடயங்களை பத்தி படிச்சுனாங்க. பொது நோக்க நிதி கூற்று கண்டா என்ன என்றதை பத்தி படிச்சுனாங்க. பொது நோக்க நிதி கூற்றுக்கள் பிரதானமாக ஐந்து நிதி கூற்றுக்கள். அப்ப எல்கேஎஸ் ஒன்றுல நாங்க நிதி கூற்றுக்களை முன்னிலைப்படுத்தல் என்ற விடயத்தை பத்தி படிச்சுனாங்க. இந்த நிதி கூற்றுக்களை முன்னிலைப்படுத்தல பொது நோக்க நிதி கூற்றுக்களின் கூறுகள் என்னென்ன, பொது நோக்க நிதி கூற்றுக்களாக இருக்கும் என்று படிச்சிருக்கோம். முதலாவது லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றமடங்கிய வருமான கூற்று, இரண்டாவது நிதி நிலைமை கூற்று, மூன்றாவது உரிமையாண்மை மாற்றல் கூற்று, நான்காவது காசு பாய்ச்சல் கூற்று, ஐந்தாவது குறிப்புகள். சரியா? அப்ப கம்பெனியினுடைய இறுதி கணக்குகள் என்றதுக்குள்ள பிள்ளைகள் இந்த ஐந்து நிதி கூற்றுக்களை நாங்கள் இப்ப தயாரிச்சு பார்க்க போறோம். இதுல இந்த பகுதி இரண்டுல முதலாவது வினா, இதுல பாருங்க, ஒன்றை மட்டும் நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரீன் கலர்ல காட்டியிருக்கேன், காசு பாய்ச்சல் கூற்று. காசு பாய்ச்சல் கூற்று மட்டும் பிள்ளைகள் தனியாக இருபது மார்க்ஸுக்கு கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கும் பகுதி ரெண்டு. சரிதானே? அப்ப காசு பாய்ச்சல் கூற்று கம்பெனியினுடைய இறுதி கணக்குக்குள்ள வரப்போகுது, ஆனா தனியான ஒரு கேள்வியாக வரப்போகுது. சரியோ? அப்ப நாங்க எந்தெந்த நிதி கூற்றுக்களை சேர்த்து படிக்க போறோம் என்றால் லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று, நிதி நிலைமை கூற்று, உரிமை மாற்றல் கூற்று, குறிப்புகள், இந்த நான்கையும் உள்ளடக்கியதாக கம்பெனியினுடைய இறுதி கணக்குகளை பகுதி ரெண்டுல கட்டாய வினா ஒன்றுல படிக்க போறோம். அப்ப நாங்க என்ன படிக்க போறோம்ன்றதான் சொல்றோம். சரிதானே? அப்ப இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றை பத்தி எல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல இரண்டு பிரிவுகள் காணப்படும். ஒன்று லாபம் அல்லது நட்ட கூற்று இருக்கும், பிளஸ் இதோட இணைந்ததாக ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று, ஏனைய முற்றுமடங்கிய வருமானம், இரண்டு பிரிவை கொண்டிருக்கும். இந்த லாபம் அல்லது நட்ட கூற்று ஆண்டுக்கான லாபமும் அதோட ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்தையும் சேர்த்து மொத்த முற்றுமடங்கிய வருமானம் லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல நாங்கள் கணிப்பீடு செய்வோம். நிதி நிலைமை கூற்று நாங்க படிச்சிருக்கோம், வழக்கம் போலதான் சொத்து பொறுப்பு உரிமையாண்மையை காட்டுவோம். அடிஷனலா நாங்க என்ன பார்க்க போறோம், உரிமையாண்மை மாற்றல் கூற்று. உரிமையாண்மை மாற்றல் கூற்றுல பிள்ளைகள் என்னத்தை பதிவு செய்து கொள்ளுவோம்? உரிமையாண்மை மாற்றல் கூற்றுல நாங்கள் உரிமையில் ஏற்பட்ட மாற்றம். அப்ப நான் ஏற்கனவே சொல்லி தந்தேன், கம்பெனியினுடைய உரிமையாண்மை என்னத்தை கொண்டது, கூறப்பட்ட மூலதனத்தையும் ஒதுக்கங்களையும் கொண்டதுதான் கம்பெனியினுடைய உரிமையாண்மை. அது ஆரம்ப திகதியிலிருந்து இறுதி திகதியில என்னென்ன காரணங்களால மாற்றம் அடைந்திருக்கின்றதை வெளிப்படுத்தக்கூடியதாக உரிமையாண்மை மாற்றல் கூற்று தயாரிக்கும். அடுத்தது குறிப்புகள். குறிப்புகள் என்றா என்னன்னு சொன்னா, குறிப்புகள் என்றது பிள்ளைகள் இதுக்கு குறிப்புகளை விட்டு பாருங்க. இதுல மேல நாலு ஒன்று ரெண்டு மூன்று நாலு நிதி கூற்றுக்கள் இருக்கு. இந்த நான்கு நிதி கூற்றுக்கள்லையும் பதிவு செய்யப்பட்ட உருப்படிகளினுடைய விவரங்களையும் பதிவு செய்யப்படாத உருப்படிகளின் விவரங்களையும் கொடுக்கிறது தான் குறிப்புகள். பதிஞ்ச விஷயத்துக்கும் விளக்கம் இருக்கும், பதியாத விடயங்களுக்கும் விளக்கம் இருக்க போகுது. அதுக்கு பேர் தான் குறிப்புகள், நோட்ஸ் என்று சொல்லப்படுறோம். சரியா? அப்ப இந்த நான்கையும் உள்ளடக்கியதாக காசு பாய்ச்சல் கூற்று தனியா படிப்போம் பிள்ளைகள் எல்கேஎஸ் ஏழுல. சரியா? அப்ப இப்ப அதை பத்தி நாங்க பார்க்க மாட்டோம். காசு பாய்ச்சல் கூற்று தனியா இது படிச்சு முடிஞ்சா பிறகு படிப்போம். அதை தவிர்த்து மிச்ச நான்கு நிதி கூற்றுக்களை உள்ளடக்கியதாக கம்பெனியினுடைய இறுதி கணக்குகளை நாங்கள் தயாரிக்க போறோம். சரிதானே? அப்ப என்ன படிக்க போறோம்டா, பொது நோக்க நிதி கூற்றுக்கள், கம்பெனியினுடைய இறுதி கணக்குகளை தயாரிக்க போறோம். அப்ப கம்பெனியினுடைய இறுதி கணக்குகளுக்குள்ள இப்ப நாங்க படிக்க போற பாடம் ஒன்று, இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று, இரண்டாவது நிதி நிலைமை கூற்று, மூன்றாவது உரிமையாண்மை மாற்றல் கூற்று, நான்காவது குறிப்புகள் என்ற விடயத்தை பத்தி படிக்க போறோம். சரிதானே? இதை வடிவா கிளியரா தெரிஞ்சிடும் நாங்க என்ன செய்ய போறோம். காசு பாய்ச்சல் கூற்று தனி ஒரு பாடமாக நாங்கள் படிப்போம். சரிதானே? அப்ப இந்த நிதி கூற்றுக்களை தயாரிக்க போறோம்டா பிள்ளைகள், இந்த நிதி கூற்றுக்கள் எப்படி செய்கிறது, என்ன ஃபார்மட்ல செய்கிறது என்றதை பத்தி எல்கேஏஎஸ் ஒன்றுல தரவுகள் வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, எல்கேஎஸ் ஒன்று சொல்லுது இந்த நிதி கூற்றுக்களை எப்படி செய்யணும் என்றதை பத்தி எல்கேஎஸ் ஒன்று சொல்லுது. ஓகே, அதன் அடிப்படையில நாங்கள் இந்த பாடத்தை படிச்சு கொண்டு போறோம். ஓகே, அப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, வணிகம் ஒன்றினுடைய இந்த நான்கு நிதி கூற்றுக்களும் எப்படி இருக்கும் என்றதை பாருங்க. இலங்கை கணக்கீட்டு நியமம் ஒன்று விதப்புரை செய்குது. அந்த கணக்கீட்டு நியமம் ஒன்றுலதான் என்னென்ன விடயங்கள் உரிய நிதி கூற்றுக்கள்ல வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றதை பத்தி நாங்க படிக்க போறோம். சரியா? அப்ப இந்த நிதி கூற்றுக்களை பிள்ளைகள் உண்மையா கோடடிச்சு எல்லாம் வடிவா கிளியரா செய்யணும். ஏனென்றா நாங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுத்து மூலமான பரீட்சை ஒன்றை தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கோம். நான் அக்கௌண்ட்ஸ் படிக்கிற எல்லாருக்குமே சொல்றேன், நான் இந்த எழுத்து மூலமான பரீட்சையில நாங்கள் என்னத்தை ரிட்டன்ல எழுதி காட்டுறோமோ அதுக்கு மட்டும்தான் புள்ளிகள் கிடைக்கும். நாங்க மனசுக்குள்ள நினைக்கிறதுக்கெல்லாம் மார்க்ஸ் கொடுக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க எழுத்து மூலமாக நாங்க என்னத்தை டிஸ்பிளே பண்றோம் என்றதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படும். எங்களை கூப்பிட்டு எல்லாம் கேட்க மாட்டாங்க. சரிதானே? ஓகே, அப்ப இந்த எழுத்து மூலமான பரீட்சையை செய்யக்குள்ள பிள்ளைகள் மிக கவனமாக தெளிவாக உங்களோட விடைகள் இருக்கும். சரிதானே? அப்ப நாங்க இதுல செல்கிற சில விடயங்கள் ஒவ்வொரு டைம் டு டைம் சில சில அமெண்ட்மெண்ட்ஸ் வரும், புதிய புதிய திருத்தங்கள் வந்து கொண்டிருக்கும். நான் படிப்பிக்கிற இந்த ஃபார்மட்ஸா இருக்கட்டும், இதுல குறிப்புகள்ல காட்டுற விடயமாக இருக்கட்டும், நியமங்களை பேஸ் பண்ணினதாகவும், இரண்டாவது எங்களினுடைய புள்ளி திட்டம், ஸ்கீம் என்று சொல்லுவோம், புள்ளி திட்டம்.
மார்க்கிங் ஸ்கீம் சொல்லுவோம். என்ன, கடந்த வருடத்தினுடைய புள்ளி திட்டத்தின் அடிப்படையிலான ஃபார்மேட்ஸாக இருக்கும். சரிதானே? இப்ப நான் எந்த இஷ்டத்துக்கும் ஒன்றை படிப்பிக்கவே இயலாத பிள்ளை. சரிதானே? அப்ப புள்ளி திட்டத்திலையும் காலத்துக்கு காலம் சின்ன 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 மாற்றம், மேஜர் சேஞ்சஸ் எதுவும் வராது. எதுக்கு எதுக்கு புள்ளிகள் கொடுக்குறாங்க, எப்படி ஃபார்மேட்ஸ்ல ஃபார்மேட்ஸ்ன்றது பிள்ளைகள் நிதிக்கூற்று மாறாது, அதுல செய்கைகளுக்குள்ள காட்டுற விடயங்கள், குறிப்புகளுக்குள்ள காட்டுற விடயங்களுக்குள்ள சின்ன சின்ன மாற்றம் வரும். அப்ப எதுக்கு எதுக்கு மார்க்ஸ் கொடுக்குறாங்கன்றதை தெரிஞ்சு நாங்க சரியான முறையில கணக்கு செய்யணும். எல்லாட்டிக்கு முழுக்க கணக்கு செஞ்சாலும் மார்க்ஸ் கிடைக்காது. சரிதானே? அப்ப கடந்த வருட புள்ளி திட்டத்தின் அடிப்படையில தான் நான் படிப்பிச்சு கொண்டு போவேன். இரண்டாவது மிக முக்கியமாக கணக்கீட்டு நியமங்கள்ல உங்களினுடைய இப்ப வேற டபுள் ஐடி சிலபஸ்ல இருக்கிற விடயங்கள் அது எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைத்ததாகத்தான் என்னுடைய சிலபஸ் கொண்டு போற விடயம், நான் எப்படி சிலபஸ் கொண்டு போவேன்ன்றது இருக்கு. சரியா? அதுல முதலாவது பாருங்க, லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடக்கிய வருமான கூற்று. இந்த வருமான கூற்று, இந்த ஹெடிங் போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு புள்ளி கட்டாயம் கிடைக்கும். சரிதானே? ஹெடிங் போடுறதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். ஆனால் தெளிவான ஹெடிங் போடணும். தெளிவான ஹெடிங் என்ன என்ன பிள்ளைகள்? ஓகே, தெளிவான ஹெடிங் என்ன என்ன? இந்த கம்பெனியினுடைய பெயர் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். சரியா? இரண்டாவது, எந்த வருடத்துக்குரிய நிதி கூற்றுக்களை தயாரிக்கிறோம் என்று குறிப்பிடப்படணும். ஓகே, மூன்றாவது என்ன விடயம், லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமானம். ஹெடிங் தெளிவாக போட்டா உங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். கோட் அடிக்கல பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தடவையும், நான் என்னட்ட படிக்கிற எல்லாருக்குமே சொல்றாங்க, இந்த கோட் அடிச்சு ஹெடிங் போடுறன்றது தெளிவாக இருக்கணும். நாங்க எல்லாருமே ஒவ்வொரு தடம் கோட் அடிக்கைகளையும் எண்ணி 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 தான் நாங்கள் கோட் அடிப்போம். ஸோ இதுல பாருங்க, ஒரு வருமான கூற்றோட ஃபார்மட் வந்து எப்பயும் மாறாது. சரியா? இதுல பாருங்க, விவரம் ஒன்று, எத்தனை வரிகள் இருக்குன்றது எண்ணிக்காங்க. ஒன்று, விற்பனை ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினஞ்சு, பதினாறு. சரியா? பதினாறு வரியில நாங்கள் என்ன செய்ய போறோம்? கோட் அடிக்க போறோம். இந்த ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்குள்ள இதுல ஒன்றுதான் இருக்கு, ரெண்டு வரி இடைவெளி சரி கட்டாயம் விட்டுக் கொள்ளணும். சில நேரம் இரண்டு மீள் மதிப்பீடு வரும், அதை மிஞ்சி வராது. எப்பயுமே உங்களினுடைய லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று பிள்ளைகள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, பதினேழு வரியில கோடடிக்கணும். சரி, எத்தனை வரியில கோடடிப்பீங்க? பதினேழு வரியில கண்ணை மூடிட்டு கட கடன்ட்டு அடிக்கணும். ஒவ்வொரு தரம் வென்று இல்லை, விற்பனை விற்பனை கிரியம். சில பேர் எண்ணி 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 ஒன்றொன்று அடிக்க எங்க டைம் போகும் பிள்ளை. சரியா? அப்ப முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன?
கடகடன்ட்டு கோடு அடிக்கணும். கோடு அடிக்கிறதுக்கு மட்டுமே பிள்ளைகள் கம்பெனி அக்கௌண்ட்ல குறைஞ்சது ஆறு நிமிஷம் போகும். நீங்க வேணுமெண்டா நான் சொன்னதை ஞாபகம் வச்சு படிப்பிச்சு முடிக்கிற டைம்ல கோடு அடிச்சு ஹெடிங் போட்டு பாருங்க. சரியா குறைஞ்சது ஆறு நிமிஷத்துக்கு உள்ள கோடு அடிச்சு ஹெடிங் போடுறது சாத்தியமே படாது. தெளிவா நீங்க எழுதினீங்களாக இருந்தால் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்கு குறையாத டைம் எடுக்கும் நீங்க கோட் அடிச்சு ஸ்ட்ரக்சர் பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களோட ஃபார்மேட்டை. சரிதானே? அப்ப ஃபார்மேட் பண்ணணும்ன்றது கட்டாயம். ஃபார்மேட் பண்ணாதான் நாங்க பதியலாம். சரியா? அப்ப என்ன விடயம் இதுல சொன்னால், எங்களினுடைய வருமான கூற்று செய்யக்கலாம், ஏனைய முற்றமடங்கிய வருமான கூற்று செய்யக்குள்ள கட்டாயம் பதினேழு வரியில கோடு அடிச்சு வைக்கணும். சரியா? கடகடன்னு பதினேழு வரியில கோடு அடிக்கணும். இதை மிஞ்சி எதுவும் வரி தேவையா உங்களுக்கு? எந்த விதத்திலையும் தேவைப்படாது. சரிதானே? இரண்டாவது, இந்த ஃபார்மேட்ஸ் பிள்ளைகள் அதே தான், நாங்க ஏற்கனவே வருமான கூற்று படிச்சதுதான், சின்ன சின்ன மாற்றம் இருக்குது. அது கணக்கு செய்யக்குள்ள உங்களுக்கு விளங்கி கொண்டு போகும். என்ன, இங்க நாங்க விற்பனை கிரயம் ஒரு தொகையைத்தான் போடுவோம். விற்பனை விநியோக செலவு ஒரு தொகையை போடுவோம், விற்பனை கிரயம் ஒரு தொகையை போடுவோம், நிர்வாக கிரயம் ஒரு தொகையை போடுவோம். இதெல்லாம் எப்படி எழுதி எடுத்து வந்ததுன்றதை செய்கைகள்ல காட்டும். சரிதானே? இங்க வழக்கமா நாங்க தனியார் உரிமை வணிகத்துல லாபம் என்று மட்டும் போடுவோம். இங்க கம்பெனி அமைப்பு சட்ட ஆளுமை உடைய நிறுவனம், ஆகவே வருமான வரி கம்பெனியினுடைய பேர்ல செலுத்த வேண்டும். ஆகவே இங்க வரிக்கு முன் லாபம் வருமான வரி செலுத்தி ஆண்டுக்கான லாபம் அல்லது வருடத்திற்கான லாபம், அதாவது வரிக்கு பின் லாபம் கணிப்பீடு செய்வோம். அதோட ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்தையும் சேர்ப்போம். சரியா? அப்ப எப்பயும் ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் ஹெடிங் போட்டு இரண்டு வரி, அதை மிஞ்சி தேவையில்லை, இரண்டு வரி இடைவெளியை விட்டுக்கொள்ளுங்க. சரியா? அப்ப பதினேழு வரியில ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுக்கு கோடு அடிக்கணும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இரண்டாவது உரிமையாண்மை மாற்றல் கூற்று. அப்ப கம்பெனியினுடைய உரிமையாண்மை என்றது பிள்ளைகள் இந்த கூறப்பட்ட மூலதனம், கூறப்பட்ட மூலதனம் என்று பங்கு வளங்களால பெற்றுக்கொள்ற மூலதனம். உங்களுக்கு உயர்தரத்துல சாதாரண பங்கு மட்டும்தான் இருக்கு. சரிதானே? சாதாரண பங்குகள் மட்டும்தான் உங்களுக்கு உயர்தரத்துல கூறப்பட்ட மூலதனமாக வரும். அதை விட கம்பெனியினுடைய ஒதுக்கங்கள், கம்பெனிக்கு மூன்று பிரதானமான ஒதுக்கம் உங்களுக்கு வரப்போகுது. மீள் மதிப்பீட்டு ஒதுக்கம், பொது ஒதுக்கம், நிறுத்தி வைத்த லாபம். இதை பத்தி நான் போன கிளாஸ்ல சொல்லிட்டேன். அப்ப இந்த ஒதுக்கங்கள், இந்த கூறப்பட்ட மூலதனம் எப்படி மாற்றம் அடையுது என்றதை நாங்கள் காட்டுறது தான் உரிமையாண்மை மாற்றல் கூற்றாக இருக்கும். ஓகே, உரிமையாண்மை மாற்றல் கூற்றாக இருக்கும். கம்பெனியினுடைய உரிமையாண்மை எப்படி மாறி இருக்குது. ஓகே, தொடர்ச்சியா இந்த உரிமை மாற்றல் கூற்று அடி கோடு அடிக்கைக்குள்ள பாருங்க, மேக்சிமம் எத்தனை வரை வரும் பிள்ளைகள்? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, மேலே இதோட ஒன்பது. ஒன்பது வரையில நீங்க கட்டாயம் கோடு அடிச்சுக்கணும். ஒன்பது வரைய மிஞ்சி வரவே வராது. சரி, ஒன்பது வரைய மிஞ்சி வரவே வராது. ஒரு நாளும் உரிமை மாற்றல் கூற்று ஒன்பது வரியை விட கூட வராது. எட்டு வரி இதுல இருக்க எல்லா விடயமும் வராது. எட்டு வரி போதுமாக இருக்கு. சரியா? அப்ப நீங்க எட்டு தொடக்கம் ஒன்பது வரைக்குள்ள உரிமையாண்மை மாற்றல் கூற்று அடிக்கணும். அடுத்தது விடயம், நாங்கள் வந்து கம்பெனியினுடைய நிதி நிலைமை கூற்று. நிதி நிலைமை கூற்று வழக்கமா நாங்கள் செய்தது போலதான் சொத்து பொறுப்பு உரிமையாண்மை. ஓகே, கம்பெனியினுடைய சொத்து, நடைமுறை சொத்து, நடைமுறை எல்லா சொத்துன்னு காட்டுவோம். உரிமையாண்மை, இந்த உரிமை மாற்ற கூற்றுல வர்ற இறுதி மீதிகள் கம்பெனியினுடைய உரிமையாண்மைக்கு மாற்றம் செய்யப்படும். பொறுப்புகள் இரண்டாக வகைப்படுத்தி காட்டப்படும். சரிதானே? அப்ப உங்களோட கொப்பியில கோடடிக்கைக்குள்ள பிள்ளைகள் இதை கவனிச்சு கொள்ளுங்க. இதை முழுக்க ஓகே, உங்களோட கொப்பியை நீங்க எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால், மொத்தமா கொப்பியை எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால் எப்பயுமே ஒரு திறந்த பக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சரிதானே? நான் அதுல காட்டியிருக்குன்னு பாருங்க. ஒரு நிமிஷம். ஓகே, உங்களோட கொப்பியை எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தா பிள்ளைகள் ஒரு திறந்த பக்கம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. திறந்த பக்கம் என்றா விளங்குதானே? ரெண்டு பக்கமும் இங்கால ஒரு பேஜ் இருக்கும், இங்கால ஒரு பேஜ் இருக்கும். ஓகே, அதுல இடது பக்கத்துல, சரியா, இடது பக்கத்துல நீங்க செய்ய வேண்டியது சரியா பதினேழு வரியில ஒரு சிஆர் காப்பி எடுத்தீங்கண்டா பிள்ளைகள் குறைஞ்சது முப்பத்தி ரெண்டு வரி இருக்கும். முப்பத்தி ரெண்டு அல்லது முப்பத்தி மூன்று வரி இருக்கும். இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வரிக்குள்ள சரியா பதினேழு வரியில மேல தொடக்கத்துல இருந்து கோடடிக்கணுமா? கொப்பியில மேல தொடங்குற கோடு முதலாவது கோடுல இருந்து கோடடிக்கணும். ஓகே, அதுல முதல் பதினேழு வரியில நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இந்த வருமான கூற்று, லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றை கோடடிக்க போறீங்க. கோடடிச்சிட்டு விற்பனை, விற்பனைக்குரிய மொத்த லாபம், ஏனைய வருமானம், விற்பனை விநியோக செலவு, நிர்வாக செலவு, நிதி செலவு, ஏனைய செலவு, வரிக்கு முன் லாபம், வருமான வரி, ஆண்டுக்கான லாபம், ஏனைய முற்றுமடங்கிய வருமானம், அதுக்கு கீழே ரெண்டு கோடு. ஓகே, கடைசியாக மொத்த முற்றுமடங்கிய வருமானம். இந்த ஸ்ட்ரக்சரை நீங்க உடனடியாக கேள்வி பேப்பர் தரைக்குள்ளேயே நீங்கள் இதை அடிச்சு கொள்ளணும். கட்டாயம் உங்களோட எக்ஸாம்ல இதுல இருக்கிற அத்தனை விடயமும் இந்த வருமான கூற்றுல நீங்க காட்ட வேண்டி இருக்கு. சரிதானே? அப்ப இந்த ஸ்ட்ரக்சரை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பதினேழு வரியில கடகடண்டு லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றடக்க வருமான கூற்றை கோடடிச்சு கொள்ளணும். அதுக்கு கீழே பாருங்க, முப்பத்தி ரெண்டு வரி ஒரு சிஆர் கொப்பியில மேல வருமான கூற்று அடிச்சுட்டு கீழே உரிமையாண்மை மாற்றல் கூற்று அடிச்சுக்கொள்ளுங்க. அப்ப கீழே இருக்கிற எட்டு வரி போதும் உரிமையாண்மை மாற்றல் கூற்று நாங்கள் அடிச்சு கொள்றதுக்கு. ஓகே, உரிமையாண்மை மாற்றல் கூற்றுக்கு எட்டு வரி நல்ல வடிவா போதும், எல்லா விடையும் வராது, எட்டு வரியை மிஞ்சியும் தேவைகள் இருக்காது. சரிதானே? அப்போ ஒரு பக்கம் இடது பக்கத்துக்குள்ள முழுக்க இந்த கொப்பியில பாருங்க, இதுல நான் டிவைட் பண்ணி காட்டியிருக்கணும் உங்களுக்கு. இந்த இடது பக்கம் முழுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னது பிள்ளைகள்? இந்த உரிமையாண்மை மாற்றல் கூற்ற, அடுத்தது லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றடங்கிய வருமானங்கள். பாருங்க, இதுல நான் கோடடிச்சு காட்டியிருக்கேன். இது மொத்த பேஜாக இருந்தால் ஓகே, இது ஃபுல் பேஜாக இருந்தா இந்த பகுதி முழுக்க நீங்க செய்ய வேண்டியது மேல வருமான கூற்று, கீழே உரிமையாண்மை மாற்றல் கூற்று அடிச்சு கொடுங்க. வலது பக்க பேப்பர்ல நிதி நிலைமை கூற்று அடிச்சு கொடுங்க. இது நான் என்னட்ட படிக்கிறார்களுக்கு சொல்ற சஜஷன் பிள்ளைகள். ஏனென்றா ஒரே பார்வையில நாங்க வருமான கூற்று, உரிமை மாற்றல் கூற்று, நிதி நிலைமை கூற்று பார்த்துக்கொள்ளலாம். அடிக்கடி கொப்பிய அங்கால இங்காலன்னு சொல்லி யோசிக்க தேவையில்லை. மற்றது கூட்டைக்குள்ளையும் நாங்கள் ஒரு ஓர்டர்ல கூட்டுவோம். ஃபர்ஸ்டா வருமான கூற்றை கூட்டுவோம், தொடர்ச்சியாக உரிமை மாற்றல் கூற்றை கூட்டுவோம், அதை தொடர்ந்து நிதிநிலைமை கூற்றை கூட்டுவோம். அப்ப இந்த தொகைகளை மாற்றம் செய்யக்குள்ளே எங்களுக்கு பார்வை ஒரே பார்வையில வந்து இது பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஒரு திறந்த பேஜ்ல இடது பக்க பேப்பர்ல நீங்க என்ன செய்ய போறீங்க? வருமான கூற்றும் உரிமையாண்மை மாற்றல் கூற்றும் கீழே அடிக்க போறீங்க. வருமான கூற்று பதினேழு வரியிலையும் உரிமையாண்மை மாற்றல் கூற்று எட்டு வரியில அடிக்க போறீங்க. ஓகே, நிதிநிலைமை கூற்று அடிக்கல பிள்ளைகள் நடைமுறை எல்லா சொத்து அடிச்சுக் கொள்ளுங்க. நடைமுறை எல்லா சொத்து ஆகக்கூட நாலு வரி போதும். நடைமுறை சொத்துல ஒரு ஐந்து வரி போதுமாக இருக்கும். ஐந்து அல்லது ஆறு வரி எடுத்துக்கொள்ளுங்க. உரிமையாண்மைக்குள்ள கட்டாயம் உரிமையாண்மைக்குள்ள கட்டாயம் நீங்கள் ஒரு ஆ ஐந்து வரி இடைவெளி விட்டுக்கொள்ளணும். ஐந்து வரி இடைவெளி தேவையாக இருக்கும். ஓகே, அஞ்சு வரி இடைவெளி எது? சாதாரண பங்கு, நிறுத்தி வைத்த லாபம், மீள் மதிப்பீட்டு ஒதுக்கம், பொது ஒதுக்கம் காட்டுறது. அப்ப எந்தெந்த ஒதுக்கம் வந்திருக்குன்னு தேடி தேடி எல்லாம் கோடு அடிக்கிறேன். நாங்க ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் பண்ணிடுறோம், இடைவெளிகளை விட்டுக்கொள்ளணும். ஒரு இடைவெளி கூட இருந்தா பரவாயில்ல. சில பேர் என்ன செய்யறேன்டா பிள்ளை, கேள்வியை பார்த்து இப்ப நிறு மீள் மதிப்பீட்டு ஒதுக்கம் இருக்குதான்னு தேடுறது. ஏன் தேடுவான்? தேட தேவையில்லை. எங்களுக்கு தேவையான கோடை அடிச்சு கொண்டா இடைவெளிகளை விட்டு நாங்கள் கோடு அடிச்சா தேவையானதுகளை ஃபில் பண்ணுவோம். அங்கால கணக்கை முடிச்சு கொண்டு போகலாம். சரிதானே? நடைமுறை எல்லா பொறுப்பு கட்டாயம் இரண்டு வரியில அடிச்சு கொள்ளுங்க. நடைமுறை பொறுப்பு கட்டாயம் ஒரு மூன்றோ நாலு வரியில அடிச்சு கொள்ளுங்க. சரிதானே? இதை நாங்க சிஸ்டமா பிள்ளைகள் வீட்டுல கோடு அடிக்கல, எத்தனை கோடு அடிக்கிறேன், எத்தனை வரியை பயன்படுத்துறேன் ரெண்டதை நாங்க ஞாபகம் வச்சிருப்போம். கோடு அடிக்கிறதுலையும் டைம் போகும். சரிதானே? கோடு அடிக்கிறதுலையும் டைம் போகும். அப்ப இந்த ஸ்ட்ரக்சர் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் எங்களுக்கு குறிப்பிட்ட டைம் ஆறு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு செலவழிக்கிறோம்டா பிள்ளைகள். அந்த ஆறு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குரிய ஸ்ட்ரக்சரை வடிவா செய்து கொள்ளும்.
அதையும் நாங்க கூட்டி கூட்டி டைமை கூட்டி கூட்டி எடுக்கக்கூடாது. சரி, வேகமா போர் அடிக்கணும், ஃபில் பண்ணணும், கணக்கை செய்ய தொடங்கணும். அப்ப இது விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இடது பக்கத்துல வருமான கூற்றும் உரிமையாண்மை மாற்றல் கூற்றும், வலது பக்கத்துல என்னது எங்களினுடைய அஹ் நிதி நிலைமை கூற்று அடிச்சுக்கொள்வோம். சரிதானே? தொடர்ச்சியாக நாங்கள் குறிப்புகள் என்ற விடயத்தை காட்டுவோம். சரியா? குறிப்புகள் பிள்ளைகள் கடந்த வருட பாஸ் பேப்பர் பேஸ் பண்ணி, சரியா, இறுதியாக நடந்த புள்ளி திட்டத்தின் அடிப்படையில பிரதானமாக மூன்று குறிப்புகள் வழங்கப்படுது. எத்தனை குறிப்புகள்? சில நேரம் உங்களோட ஸ்கூலுகள்லயோ வேற எங்கேயாவது யாரும் இல்ல இதையும் காட்டணுமெண்டா அது பிரச்சனை இல்லை பிள்ளைகள். என்ன விஷயம்டா நான் சொல்றது முழுக்க முழுக்க சில பேருக்கு டவுட்டா இருக்கு. இப்ப நான் படிக்கல குறிப்புகள்ல காட்டின ஒரு சில விடயங்கள் இப்ப குறிப்புகள்ல இருந்து விலக்கப்பட்டிருக்கு. சரிதானே? அப்ப நாங்க ஃபைனல் கடைசியா நடந்த பேப்பர் புள்ளி திட்டத்தின் அடிப்படையில தான் நான் இங்க உங்களுக்கு சிலபஸுக்குரிய அந்த ஃபார்மட்ஸ்ல ஒரு சில விடயங்களை வெளிப்படுத்த வேண்டிய விடயங்கள் உங்களுக்கு தந்துருக்கு. ஓகே, அப்ப நிதிநிலைமை கூற்றை தொடர்ந்து அடுத்த பக்கத்துல என்ன ஸ்டார்ட் ஆகும்? மூன்று குறிப்புகள் இருக்கும் பிரதானமாக. என்னென்ன? ஒன்று, வரிக்கு முன் லாபம். ஒரு வரிக்கு முன் லாபம் என்னென்ன செலவுகள் முக்கியமாக கழிக்கப்பட்டு கணிப்பிடப்பட்டிருக்கு. அதுல பிரதானமாக நீங்க காட்ட வேண்டியது சொத்துக்களினுடைய விற்பனையாளர் லாபம் நட்டம், சொத்துக்களினுடைய பெருமான தேய்வு, அடுத்தது இந்த இயக்குனர் சம்பளம், கணக்காய்வு கட்டணம் ஆடிட் ஃபீ, அடுத்தது போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸுக்குரிய சேலரி, அடுத்தது நிதி செலவு ஏனைய செலவுகளுக்குள்ள பதிகிற விடயங்கள் ஏதாவது ஒரு ஐந்து அல்லது ஆறு விடயங்கள் நீங்கள் காட்டிக்கொள்ள வேண்டும் பிள்ளைகள். கட்டாயம் ஒரு ஐந்து அல்லது ஆறு விடயங்கள் இந்த வரிக்கு முன் லாபத்துக்குள்ள காட்டும். எல்லாத்தையும் காட்டுறது சரிதானே? எல்லாமே எழுதலாம். நீங்க குறைஞ்சது ஒரு ஐந்து அல்லது ஆறு விடயங்கள் எழுதினா போதுமானதாக இருக்கும். அதுல பிரதானமாக உப ஆதனம் பொறி உபகரணங்கள், இந்த கட்டடம், இயந்திரம், மோட்டார் வாகனங்களினுடைய பெருமான தேவை பதியோணம், இயக்குனர் சம்பளம், கணக்காய்வு கட்டணம் தந்தா அதை பதியோணம், நிதி செலவு ஏனைய செலவுகளுக்குள்ள காட்டுற விடயங்கள் நாங்கள் பதியோணம். ஓகே, இது குறிப்பு ஒன்று. வரிக்கு முன் லாபத்துல கணிக்க கழிக்கப்பட்ட பிரதானமான செலவுகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பு ரெண்டுல பாருங்க, ஆதனம் பொறி உபகரண அசைவு கூற்று. அப்ப ஆதனம் பொறி உபகரண அசைவு கூற்று நாங்க தனியா படிப்பிப்பேன். நாங்க ஏற்கனவே படிச்சுட்டோம், சொத்து விற்பனை படிச்சுட்டோம், மீள் மதிப்பீடு படிச்சுட்டோம். இதை ஒரு போர்ட்ல நாங்க செய்து காட்டப்படுறோம். ஆதனம் பொறி உபகரண அசைவு கூற்று, காணி, கட்டிடம், இயந்திரம், மோட்டார், இது எப்படி மாற்றம் அடைந்திருக்குது என்றதை வெளிப்படுத்தக்கூடியதாக ஒரு ஸ்ட்ரக்சர் உண்டு, ஒரு ஃபார்மட் உண்டு அடிச்சு நாங்கள் செய்து காட்டுவோம். மூன்றாவதாக குத்தகை என்ற விடயம் படிப்போம், இனிமேல் தான் படிப்போம். அதுல சொத்தினை பயன்படுத்துவதற்கான உரிமை என்ற விடயம் குறிப்புகள்ல காட்டப்படும். சரியா? ஒன்று, வரிக்கு முன் லாபம் என்னென்ன செலவுகள் கழிக்கப்பட்டு கணிப்பிடப்படுகிறது என்ற விடயம்.
இரண்டாவது ஆதனம் பொறி உபகரண அசைவு கூற்றை காட்டுவோம். மூன்றாவது சொத்தினை பயன்படுத்துவதற்கான உரிமை என்ற விடயத்தை காட்டுவோம். இது நாங்க படிக்கல. இந்த மூன்றாவது குறிப்பு வந்து என்ன என்றதை நாங்க குத்தகை படிக்கல எஸ்எல்எஃப்ஆர்எஸ் பதினாறு படிக்கல சொல்லித்தரோம். ஓகே, இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது என்றதை மட்டும் நீங்கள் விளங்கி கொண்டா போதும். ஓகே, இது ஒவ்வொன்றுமே தனித்தனியா படிப்பேன். இப்ப வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா செய்து காட்டப்படும். இந்த குறிப்புகளுக்கு மேலதிகமாக நாங்கள் செய்கைகள் காட்டணும். செய்கை வழி என்று சொல்லுவோம். ஓகே, செய்கை வழி என்ற விடயத்தை நாங்கள் எங்களினுடைய பரீட்சை நோக்கத்துல வெளிப்படுத்தோம். சரிதான், எங்க பரீட்சை நோக்கத்துல எப்படி இவர் கண்டுபிடிக்கிறார் என்ற விடயத்தை நாங்க இதுல காட்டணும். அப்ப அதுல செய்கைகளுக்குள்ள பிரதானமாக விற்பனை கிரயம் தொடர்பான செய்கை. ஒரு விற்பனை கிரயத்தை எப்படி கால்குலேட் பண்றோம், அல்லது விற்பனை கிரயத்தை கணிப்பிட்டு தந்தா அதுல எதுவும் சீராக்கங்கள் வந்தா விற்பனை கிரயத்தினுடைய திருத்தப்பட்ட மீதியை கண் கணிப்பீடு செய்ய வேண்டி இருக்கும். அடுத்தது ஏனைய வருமானம், விநியோக செலவுகள், நிர்வாக செலவு. பாருங்க, நிர்வாக செலவு எவ்வளவு என்று நாங்க வருமான கூற்றுல இதுல போடணும். சரியா? இதுல பாருங்க, வருமான கூற்றுல நிர்வாக செலவு எவ்வளவு என்ற விடயத்தை நாங்கள் வெளிப்படுத்தணும் பிள்ளைகள். ஆனா ஒரே ஒரு அமௌண்ட்டை தான் நாங்க வெளிப்படுத்த போறோம் எங்களினுடைய லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல. அப்ப இந்த தொகையை எங்க கண்டுபிடிக்க போறோம்டா எங்களினுடைய செய்கைகளுக்குள்ள கண்டுபிடிப்போம். செய்கைகளுக்குள்ள என்னென்ன விடயத்தை சேர்த்தா எங்களுக்கு நிர்வாக செலவு வரும். சரியா? அப்ப நிர்வாக செலவு, விநியோக செலவு, நிதி செலவு, ஏனைய செலவுகளை நாங்கள் கணிப்பீடு செய்வோம். அதை தவிர எங்களினுடைய வருமான வரி தொடர்பான சீராக்கம் அது எங்களினுடைய ஆஹ் செய்கைகளுக்குள்ள வெளிப்படுத்த வேணும் பிள்ளைகள். அடுத்தது காசு மற்றும் காசுக்கு சமனானவை என்ற விடயம் இருக்குது. அது எல்கேஎஸ் ஏழுல படிப்போம். இதெல்லாம் படிக்கல, சில விஷயம் படிச்சிருக்கோம். நான் சொன்னது போல எல்கேஎஸ் பதினாறு மட்டும் படிச்சேன்னா மிச்சம் எல்லாம் ஒன்றொண்டா படிப்போம். குத்தகை பொறுப்பு என்ற விடயம் நாங்க லீசிங் படிப்போம். அந்த லீசிங்ல இந்த குத்தகை தொடர்பா என்னென்ன விடயங்கள் காட்டணும். சரியா? இதை தவிர எங்களுக்கு என்னென்ன செய்கைகளுக்கு தேவையாக இருக்கோ அந்த விடயங்கள் செய்கைகளாக ஒர்க்கிங்ஸ் என்று சொல்லுவோம். அப்ப இதுல கால்குலேட் பண்ணித்தானே பிள்ளை நாங்க விட எடுக்கணும். சும்மா விடைய போட்டா எங்க இருந்து விட வந்தேன்னு தேடுவாங்க இல்ல. இப்ப நிர்வாக செலவு ஒரு மில்லியன் போடுறோம்டா என்னத்தை கூட்டி என்னத்தை கழிச்சு எடுத்திருக்கோம்ன்றது எங்களுக்கு தெரியணும். அப்ப செய்கைகளுக்குள்ள செக் பண்ணுவாங்க. நிர்வாக செலவு செய்திருக்கிற, ஓ இதை இதெல்லாம் சீராக்கம் செய்திருக்கேன், இந்த இந்த தேய்வுகளை சேர்த்திருக்கேன், நிர்வாக செலவு இதுல வந்த மீதியை மாத்திருக்கேன். ஓகே, அப்ப செய்கைகள் என்ற விடயங்கள் பரீட்சை நோக்கத்துல. செய்கைகள் வந்து நிதி கூற்று கிடையாது. நான் ஐந்து நிதி கூற்று சொன்னான், அதுக்குள்ள செய்கைகளை பத்தி சொன்னானா? இல்ல, ஒரு நாளும் செய்கைகள் நிதி கூற்று அல்ல. இந்த செய்கைகள் என்றது எங்களினுடைய பரீட்சை நோக்கத்துக்கான செய்கவழி. செய்கவழி என்று மேத்ஸ்ல சொல்லுவோம், செய்கவழி செஞ்சாதான் மார்க்ஸ் என்று, அது மாதிரியா செய்கைகள் என்ற விடயங்களாக இருக்கும். அப்ப இவ்வளவுத்தையும் சேர்த்துத்தான் நாங்க கம்பெனியினுடைய இறுதி கணக்குகள் என்று சொல்ல போறோம். லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று, இரண்டாவது உரிமையாண்மை மாற்றல் கூற்று, மூன்றாவது நிதி நிலைமை கூற்று, நான்காவது குறிப்புகள் என்ற விடயம் காட்டுவோம். அடுத்தது குறிப்புகளுக்கு மேலதிகமாக செய்கைகள் என்ற விடயமும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். செய்கைகள் என்றது பரீட்சை நோக்கத்துக்காக நாங்க கொடுக்கிறோம். செய்கைகள் ஒரு நிதி கூற்று அல்ல. அப்ப காசு பாய்ச்சல் கூற்று படிச்சு சொன்ன நான் இல்லோ, ஐந்துக்குள்ள இருக்கு. பொது நோக்க நிதி கூற்றுக்களுக்குள்ள காசு பாய்ச்சல் கூற்றும் இருக்குது. காசு பாய்ச்சல் கூற்று இங்க படிக்க மாட்டோம் பிள்ளைகள், தனியா ஒரு கேள்வியா வரும், தனியா அதை படிப்போமா? ஓகே. சோ இந்த பாடத்தை தான் இப்படி இருக்கிற இப்ப நான் சொன்ன விடயங்களை தான் இனிமேல் நாங்க செய்து காட்ட செய்து முன்வைக்க போறோம், பிரசன்ட் பண்ண போறோம் அக்கறை செலுத்துகின்ற தரப்பினர்களுக்கு. ஓகே, இது எல்லாமே ஒன்றொண்டா இப்ப நாங்க படிக்க போறோம். எதுவும் டவுட்ஸ் என்றா பிள்ளைகள் கேள்வி செய்யக்குள்ள விளங்கும், கேட்டுக்கொண்டு போகலாம். பயிற்சி ஒன்று போட்டிருக்கேன்னு பாருங்க. பயிற்சி ஒன்று. ஓகே, பயிற்சி ஒன்றை பாருங்க.